Trump போட்ட வரியால் அதிக பாதிக்கப்பட போவது India தானாம், ஏன் தெரியுமா? பரஸ்பர வரிகளை விதிக்கும் அதிபர் டொனால்ட் டிரம்பின் திட்டத்தால் India மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள் தான் அதிக ஆபத்துகளை சந்திக்கும் என்று பொருளாதார வல்லுநர்கள் மார்கன் ஸ்டான்லி முதல் நோமுரா ஹோல்டிங்ஸ் இன் ஆகியோரும் எச்சரித்துள்ளனர். மேலும் India மற்றும் தாய்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மீது அதிக வரிகளை விதிக்கின்றன. பத்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் வரை பல பொருட்கள் மீது இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மீது விதிக்கின்றன. இப்போது பரஸ்பர விதிகள் காரணமாக இதே அளவிலான விதிகளை India தாய்லாந்து மீது அமெரிக்கா விதிக்கும். இப்போது பத்து சதவீதத்திற்கும் கீழ்தான் India தாய்லாந்து பொருட்கள் மீது அமெரிக்கா விதிக்கிறது. அமெரிக்கா இறக்குமதிகளுக்கு India மற்றும் தாய்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மீது அதிக வரிகளை விதிக்கின்றன. பத்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் வரை பல பொருட்கள் மீது இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மீது விதிக்கின்றன. இப்போது பரஸ்பர விதிகள் காரணமாக இதே அளவிலான விதிகளை India தாய்லாந்து மீது அமெரிக்கா விதிக்கும். இப்போது பத்து சதவீதத்திற்கும் கீழ்தான் India தாய்லாந்து பொருட்கள் மீது அமெரிக்கா விதிக்கிறது. அமெரிக்கா இறக்குமதிகளுக்கு India விதிக்கும் சராசரி விகிதம் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதிக்கும் வரியை விட பத்து சதவீத புள்ளிகளுக்கும் அதிகமாகும். டிரம்பின் விதி காரணமாக India தாய்லாந்து பொருட்கள் விற்பனை குறையும். இதனால் இப்போதுதான் ஏற்றுமதியில் வேகம் எடுக்கும் இரண்டு நாடுகளும் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும். நாங்கள் மற்ற நாடுகளை சமமாக நடத்த விரும்புகிறோம் என்று Trump எச்சரித்துள்ளார். இறக்குமதி ஏற்றுமதி வரியில் Trump கண்டிப்பானவர். India இறக்குமதி வரியை குறைக்கவில்லை என்றால் Trump வரியை ஏற்றுவார். இதனால் இந்தியாவில் பொருட்கள் உயரலாம். அமெரிக்க அதிபர் Donald Trump வெளியிட்ட வரி விதிக்கப்படும் நாடுகளின் முதல் லிஸ்டில் இந்தியாவின் பெயர் குறிப்பிடவில்லை. ஆனால் சீனாவின் பெயர் இடம்பெற்றுள்ளது. வர்த்தக பற்றாக்குறை அடிப்படையில் இந்த வரி விதிப்பை Trump மேற்கொண்டுள்ளார். மெக்சிகோ மற்றும் கனடா மீது இருபத்தைந்து சதவீத வரிகளையும் சீனா மீது பத்து சதவீத வரிகளையும் விதித்துள்ளார். சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகிய அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையில் முதல் மூன்று இடங்களை வகிக்கின்றன. சீனா அதிகபட்சமாக முப்பது புள்ளி இரண்டு சதவீதம், மெக்சிகோ பத்தொன்பது சதவீதம் மற்றும் கனடா பதினாலு சதவீதம் வரி பற்றாக்குறையில் பங்கு வகிக்கின்றன. அமெரிக்காவை ஒட்டுமொத்த வர்த்தக பற்றாக்குறையில் India மூன்று புள்ளி இரண்டு சதவீதத்தை மட்டுமே பெற்றுள்ளது. அமெரிக்கா வர்த்தக பற்றாக்குறையில் ஒன்பதாவது இடத்தில்தான் India உள்ளது. இதனால் அமெரிக்கா கூடுதல் வரி விதித்த நாடுகளில் முதல் லிஸ்டில் India இல்லை. அமெரிக்காவில் இருந்து இயற்கை எரிவாயு இறக்குமதியில் India தான் முன்னிலையில் உள்ளது. அமெரிக்காவிடமிருந்து கூடுதலாக இயற்கை எரிவாயுவை India இறக்குமதி செய்து அமெரிக்காவை சமாதானம் செய்யும் வாய்ப்புகளும் உள்ளன. மேலும் அமெரிக்க அதிபர் Donald Trump அமெரிக்காவிற்கான அனைத்து எஃகு இறக்குமதிக்கும் இருபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பதாக அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் அதிக அளவில் இந்திய எஃகு பயன்படுத்தப்படும் நிலையில் டிரம்பின் இந்த முடிவு இந்தியாவின் எஃகு ஏற்றுமதியை பாதிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அமெரிக்கா வர்த்தகங்கள் வேறு நாட்டு எஃகு பொருட்களை வாங்கும் வாய்ப்புகளும் உள்ளன. சர்வதேச அரசியலில் இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டிரம்பின் விதி காரணமாக India தாய்லாந்து பொருட்கள் விற்பனை குறையும். இதனால் இப்போதுதான் ஏற்றுமதியில் வளர்ந்து வரும் இரண்டு நாடுகளும் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.